அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். புனர்பூச நட்சத்திர பலன். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்குது, 9 கிரகங்கள் இருக்குது. இந்த 9 கிரகங்களுக்கும் 27 நட்சத்திரமும் 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒருத்தர் பிறக்கிற நேரத்தில் இந்த 9 கிரகமும் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருக்கணும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சந்திரன் மனோகாரகன், உடல்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அதை வச்சு தான் ராசி சொல்லப்படுகிறது. அந்த ராசியை வச்சு தான் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு எல்லாம் நம்ம கடைசி வரைக்கும் அந்த ராசி மாறாது. அந்த ஜென்ம நட்சத்திரமும் மாறாது. ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு தான் தசாபுத்தி சொல்லப்படுகிறது. அதாவது இப்போ ஒருத்தர் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய ஃபஸ்ட்டு திசை ராகு திசை. ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துடைய கிரகத்துடைய இந்த நட்சத்திரத்துடைய கிரகம் யார் அப்படின்னா ராகு. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு திசை. அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில் பெரும்பகுதி, அதாவது பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி. அந்த தசாபுத்தி தீர்மானிக்கிறத ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு தான். அப்போ அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நட்சத்திர வரிசையில் புனர்பூச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கும் பொழுது அவர் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை செஞ்சு அவங்க வெற்றி பெறலாம், அவர் வாழ்நாளிலே வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற மனிதராக திகழ்வதற்காக செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal எல்லாம் என்ன, அதே போல் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துடைய இந்த பொதுவான குணநலங்கள் என்ன, எதெல்லாம் உங்களை மாற்றிக்கிட்டால் சிறப்பாக இருக்கும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புனர்பூச நட்சத்திரம் வந்து குரு அப்படிங்கிற கிரகத்தோட நட்சத்திரம். முழுக்க முழுக்க சுபர் என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரம் தான் புனர்பூச நட்சத்திரம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, அதாவது ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா 4 பாதம் இருக்கு இல்லையா, புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் மிதுன ராசியில் வரும். கடைசி 4வது பாதம் மட்டும் கடக ராசியில் வரும். அதனால தான் என்னவோ பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய சிம்புல பார்த்தீங்கன்னா குளம் போன்ற அமைப்பாக இருக்கும். அந்த அண்ணா பறவை பார்த்தீங்கன்னா அன்னப்பறவையாக இருக்கும். அந்த அன்னப்பறவை குளத்தில் நீந்த அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்தோடைய. அப்போ குளம் போன்ற சிம்பு, இதோடைய புனர்பூச நட்சத்திரத்தோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா குளம் போன்ற அமைப்பு. இதோடைய பட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அன்னப்பறவை. இதோடைய இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா இதோடைய மரம் எதுனா அப்படின்னா மூங்கில் மரம். இந்த மூங்கில் மரம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நட்டு வச்சு ஒரு 3 வருஷத்துக்கு சும்மா அப்படியே வளர்ச்சி இருக்காது, சுத்தமாக அப்படியே தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பில்லு கூட இதை தாண்டி வளரும், ஆனால் இது அப்படியே தான் வளராமல் அப்படியே இருக்கும். இந்த 3 வருஷத்தை என்னைக்கு கடக்குதோ திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருக்கும். அப்போ என்ன அப்படின்னா பொறுமை. அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முன் வாழ்க்கையை விட பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதாவது அந்த 3 வருஷமாக அதோடைய வேர்களை அது பலப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மூங்கில். அது போல் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரவங்க எல்லாமே ஒரு ஆராய்ஞ்சு, அதாவது ஆராய்ந்து மெதுவாக இருந்து திடீர்னு வெற்றி பெறக்கூடியவர்கள். அதான் அந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய சிறப்பு. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே லேட்டாக நடக்கிறது. அதாவது எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நடக்காது. தடை, தாமதம், இழுபறி, அந்த தடைக்கு என்ன காரணம் தெரிஞ்சு மறுபடியும் சக்ஸஸ்ஃபுல்லாகிறது தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய பலன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரவங்க முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. எப்படி அப்படின்னா, இவங்க திடீர்னு ஒரு முடிவு எடுக்க சொல்ல மாட்டாங்க. அப்படியே பட்டுன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பார்ப்போம், நாளைக்கு பார்க்கலாம், இப்படி இப்படி ஆவாட்டுறது, அதுக்கப்புறம் யோசிக்கிறது, அந்த ஒரு முடிவை எடுக்கிறது ஒரு சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகிடும். அந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுல இவங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கும். பட்டுன்னு ஒரு முடிவு எடுத்து அதில் இது நல்லதோ கெட்டதோன்னு இறங்க மாட்டாங்க, மெதுவாக முடிவு எடுப்பாங்க. அதுலேயும் அந்த முடிவுலையும் பார்த்தீங்கன்னா முதல்ல தடை ஏற்பட்டு அப்புறம் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரியான குழப்பமான மனநிலையில் அடிக்கடி இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சக்ஸஸ் ஆகாது, அடுத்து சக்ஸஸ் ஆகும். அதாவது அந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய குணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயாவது வாழ்க்கையில் சின்ன வயசுலேயோ இல்லை மத்தியம வயசுலேயோ இல்லை முதுமை காலத்தில் எப்போயாவது ஒரு காலகட்டத்தில் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியில் வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சொந்த ஊரில் இல்லாமல் வெளியே வசிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதேமாதிரி இவங்களுக்கு இவங்க குடும்பத்துக்கு யாருக்காவது இவங்க பரம்பரையில் பார்த்தீங்கன்னா 2 திருமணம் நடந்தக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை வீட்டில் பிறக்கும் பொழுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரங்க இவங்க வேலை வாங்குறாங்க இல்லையா, இவங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள இவங்களை வந்து கவனமாக பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வேலைக்கு வரக்கூடியவங்க அவங்க வந்து சரியாக வேலை செய்ய மாட்டாங்க, இவங்களை ஏமாற்றுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு கம்பெனி வச்சுருக்காருன்னா அந்த கம்பெனியில் இருக்கிற ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா இவங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. ஏமாற்றி உழைப்பை திருடு, என்ன சொல்கிறது, இவங்க முதலாளியோடைய அந்த இவங்க முதலாளி அப்படிங்கிற அந்த இதை பயன்படுத்தி அவங்க ஈஸியாக இவரை ஏமாற்றிடுவாங்க. ஏமாற்றியே பார்த்தீங்கன்னா நஷ்ட கணக்கே காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான இவங்க அந்த விஷயத்தில் கவனமாக, இவங்க யாரை நம்பி எந்த வேலை செஞ்சாலும் அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். அவங்க வந்து இவங்களை ஏமாற்றக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு வாகனத்தையே கொடுத்து ஓட்ட சொன்னால் கூட அந்த வாகனத்தில் இவங்க அவங்க சரியாக செயல்படுறாங்களா அப்படின்னு இவங்க கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும் புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இவங்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் பூராமே எந்த ஒரு விஷயத்தையும் போராடி போராடி ஜெயிப்பாங்க. எப்படின்னா எதெல்லாத்துலேயுமே எடுத்த உடனே சக்ஸஸ் வராது. ஃபஸ்ட்டு இதாகும், அதுக்கப்புறமேலுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் அது பிரம்மாண்ட சக்ஸஸாக இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் அப்படின்னா 35-40 வயசுக்கு மேலே தான் இவங்க ஃபுல் செட்டில்மெண்ட் ஆவாங்க. அது வரைக்குமே போராடி வெற்றி இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருப்பாங்க புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே. இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னா ஃபஸ்ட்டு திசை என்ன திசை வரும்? குரு திசை வரும். ராஜா திசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரமாதமாக இருக்கும். பிறக்கும் பொழுதே சுக்கிரதை எப்படி சுக்கிர திசை பிறக்கும் போதே நன்மை தருமோ அதே போல் குரு திசை ராஜா திசையில் பிறக்கும் பொழுது இவங்க பிறக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் குடும்பத்துக்கு நடக்கும். அதாவது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, போர் அடிக்கிறது, அது புகழ் அந்தஸ்து கௌரவம் பதவி கிடைக்கிறது, இந்த மாதிரியான குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்கும் புனர்பூச நட்சத்திர குழந்தை பிறக்கும் பொழுது குடும்பத்துக்கு. ஏன் அப்படின்னா பிறக்கும்போது ராஜா திசை குரு திசை இல்லையா, அப்போ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய சனி மகா திசை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பெருசாக நற்பலன்கள் இருக்காது, அப்படியே ஆவரேஜாக போகும். மறுபடியும் வரக்கூடிய புதன் திசை 17 வருஷம் மிக பிரமாதமாக இருக்கும். கல்வி வளர்ச்சி, அதே போல் கருத்தை பழகிற வியாபாரம் வளர்ச்சி, செல்வ செழிப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய திசையாக இருக்கும். அப்போ புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நட்சத்திரத்தை வலுப்படுத்தணும்னா மூங்கில் மரம் நட்டு வளர்க்குறது, அதே போல் பார்த்திங்கன்னா ஸ்ரீராமருடைய வழிபாடு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட வழிபாடு செய்கிறது, அல்லது எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு, தர்மசாஸ்தா ஐயப்பன் கோயில்கள் மாலெல்லாம் போடுறாங்களே அந்த மாதிரி வழிபாடுலாம் செய்யும் பொழுது இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்களாகவே இருப்பார்கள். மேக்சிமம் பார்த்திங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரவங்க முடிவு எடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். நல்லதோ கெட்டதோ உடனே முடிவு சொல்லணும். ஒரு 2 நாள்லையாவது ஒரு நாள்லையாவது முடிவு சொல்லணும். இந்த குழப்பமான மனநிலையை வந்து இவங்க மாற்றிக்கணும். டப்புன்னு அதுக்கு முடிவெடுத்து இறங்கும்போது இவங்க வாழ்க்கையில் சீக்கிரம் ஜெயிச்சிருவாங்க. இவங்க முடிவெடுக்கிறதுல பிரச்சனை, குழப்பம், இது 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 இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, அப்புறம் கடவுள் விட்ட வழின்னு முடிவு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வகையில் தான் இவங்களுக்கு பிரச்சனையை வருமோ வழியே தவிர, அதனால தான் அந்த காரியங்கள் தடைப்பட்டு அப்புறம் நடக்குமே தவிர இவங்க முடிவெடுக்கிறதுடைய சூழ்நிலை, அடுத்தது குழப்பமான மனநிலை, இதை வச்சு தான் இவங்களுக்கு ஒரு காரியம் தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கோ இல்லை அவங்க குடும்பத்தில் யாருக்காவது பார்த்திங்கன்னா ஒரு தீராத நோய் ஒன்று இருக்கும். அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனாலும் இந்த வழிபாடுகள், அதாவது எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு, தர்மசாஸ்தா ஐயப்பன் வழிபாடு, ஸ்ரீராமர் வழிபாடு செய்யும் பொழுது இவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்ற மனிதர்களாக திகழ்வார்கள். இதில் இவங்க எந்த நட்சத்திரத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம். இவங்களுக்கு என்னைக்கெல்லாம் உத்திராட நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு இவங்க புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். சந்திராஷ்டமத்தை தவிர்த்து அடுத்தது உத்திராட நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மட்டும் இவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். அன்றைய தினம் புது முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குறது, இந்த திருமண பொருத்தத்துக்கும் அது செட் ஆகாது. ஏன்னா அது ரஜி பொருத்தத்தை தட்டும். இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை இவர்கள் உத்திராட நட்சத்திரத்தை தவிர்ப்பது சிறந்தது. இவர்களுக்கு யோகமான தனதாரைன்னு சொல்லக்கூடிய அடுத்து பக்கத்திலே இருக்கக்கூடிய சனியோட நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய நாளில் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள், ஏன்னா இது தனதாரை இல்லையா, இவங்களுக்கு இது தனதாரை நட்சத்திரம். அப்போ இவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதே போல் பார்த்தீங்கன்னா தொடங்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி, லாபகரமாக வெற்றிகரமாக முடியும். உங்களுக்கு தனதாரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூசம் அனுசம் உத்திரட்டாதியில். தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம்னா உத்திராட நட்சத்திரத்தை தவிர்ப்பது இவர்களுக்கு சிறப்பு. ஆக இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முன் வாழ்க்கையை விட பின் வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பின் வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருப்பதற்கு முன்னாடி இவங்க திட்டம் போட்டு வலுவான ஒரு பேஸ்மெண்ட்டை போடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துடைய பொது பலன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.